ஒன்பதாம் பிறையொளியில் அரபாவின் பெருவெளி பரப்பில் சந்தித்த ஆதியின் இருஜீவனின் தொடர்ச்சியில் அகத்திலெழும் உணர்ச்சியின் சொற்கலவை அகத்தி முறிப்பூர் Faizal Fareed. நிரம்பி வழியும் நிசப்தம் உடைத்து கவிதை பெருக்குவாரினி. நிரம்பி வழியும் நிசப்தம் உடைத்து கவிதை பெருக்குவாரினி. அரபாவின் பெருவெளியெங்கும் கேட்போம் வாருங்கள்.
ஏற்றம் நிறை பெரியவனே போற்றத்தகு நாயகனே, ஏற்றம் நிறை பெரியவனே போற்றத்தகு நாயகனே, ஆற்றல் கொடு ஆண்டவனே போற்றும் கவி செய்திடவே, ஆற்றல் கொடு ஆண்டவனே போற்றும் கவி செய்திடவே. அரபிக்கு அரபி என்றோ அஜமிக்கு அஜமி என்றோ, அரபிக்கு அரபி என்றோ அஜமிக்கு அஜமி என்றோ, எவருக்கும் பெருமையில்லை எல்லோரும் ஒரு தாய் பிள்ளை, எவருக்கும் பெருமையில்லை எல்லோரும் ஒரு தாய் பிள்ளை என்று சொன்ன மாணவிக்கும் மாணவியின் தோழர்க்கும் தோழமைக்கு துணை நின்ற தொண்டர்க்கும் தொடர்ந்தும் வழிவந்த நம்மவர்க்கும் தொலைக்காட்சி நேயர்க்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். திரை போட்டு கேட்டிருப்போரே பிறை பார்த்து காத்திருப்போரே, திரை போட்டு கேட்டிருப்போரே பிறை பார்த்து காத்திருப்போரே, பிறை பத்தில் வந்திருக்கிறோம் குறையிருந்தால் மன்னிப்பீர், பிறை பத்தில் வந்திருக்கிறோம் குறையிருந்தால் மன்னிப்பீர். அரஃபா என்பது அவையில் என் தலைப்பு, அரஃபா என்பது அவையில் என் தலைப்பு. அது இதோ இன்று இந்த மார்க்கம் பூரணம் என்று புனித தூதர் ஏறி நின்று மனிதர் நமக்குச் சொன்ன குன்று. அது இதோ இன்று இந்த மார்க்கம் பூரணம் என்று புனித தூதர் ஏறி நின்று நமக்குச் சொன்ன குன்று. மக்கத்து மண்ணைப் போல மாதங்களில் ஹஜ்ஜைப் போல, மக்கத்து மண்ணைப் போல மாதங்களில் ஹஜ்ஜைப் போல, மண்ணும் மாதமும் எதுவானாலும் மனித இரத்தம் புனிதமென்று மாநபி சொன்னார் அன்று, மனித இரத்தம் புனிதமென்று மாநபி சொன்னார் அன்று. புனித பூமியில் மனித இரத்தம் மலிந்து போனது இன்று, புனித பூமியில் மனித இரத்தம் மலிந்து போனது இன்று. கொத்து கொத்தாக குழந்தைகளின் இரத்தம், வீட்டுக்கு வீடு விதவைகளின் சத்தம், கொத்து கொத்தாக குழந்தைகளின் ரத்தம், வீட்டுக்கு வீடு விதவைகளின் சத்தம். செத்து செத்து பிழைக்கிறது விடியும் நாள், மிச்சம் மீதி இருப்பவர்க்கு எப்படி இருக்கும் பெருநாள். செத்து செத்து பிழைக்கிறது விடியும் நாள், மிச்சம் மீதி இருப்பவர்க்கு எப்படி இருக்கும் பெருநாள். வெக்கங்கெட்ட சமூகமும் கேடுகெட்ட தலைவனும், வெக்கங்கெட்ட சமூகமும் கேடுகெட்ட தலைவனும், சிச்சி நமக்கு என்ன திருநாள். அரஃபா என்பது அவையில் என் தலைப்பு.
அது மாநபி நின்ற இடம், பேருரை செய்த தடம், நுபுவத்தின் சாரெடுத்து நுணுக்கமாக தந்த மடம். அது மாநபி நின்ற இடம், பேருரை செய்த தடம், நுபுவத்தின் சாரெடுத்து நுணுக்கமாக தந்த மடம். நிலையாத இந்த நித்திலத்தில் நீதியின் பக்கம் நில் என்றார். நிலையாத இந்த நித்திலத்தில் நீதியின் பக்கம் நில் என்றார். நியாய தீர்ப்பு நாளை நினைத்து நினைத்து வாழச் சொன்னார். நியாய தீர்ப்பு நாளை நினைத்து நினைத்து வாழச் சொன்னார். சமூக நீதி என்றாரே சமத்துவம் என்று சொன்னாரே. சமூக நீதி என்றாரே சமத்துவம் என்று சொன்னாரே. எல்லோரும் ஒன்று என்றார், எவருக்கும் அடிமை இல்லை என்றார். எல்லோரும் ஒன்று என்றார், எவருக்கும் அடிமை இல்லை என்றார். அமானிதம் பேணுவீர் என்று அமானிதமாகச் சொன்னார் அன்று. அமானிதம் பேணுவீர் என்று அமானிதமாகச் சொன்னார் அன்று. அந்தோ அம்மணமாகத் திரிகிறது அனந்தரமாய் வந்த தேசமும் அதை முடிகொண்ட தலைகளும். அந்தோ அம்மணமாகத் திரிகிறது அந்த அனந்தரமாய் வந்த தேசமும் அதன் முடிகொண்ட தலைகளும். எலும்பாமலே படுத்ததில் தழும்பாகிப் போயிருக்கிறது உம்மத்தே முகம்மதும் உம்மத்தின் முகம்மதும். எலும்பாமலேயே படுத்ததில் தழும்பாகிப் போயிருக்கிறது உம்மத்தே முகம்மதும் உம்மத்தின் முகம்மதும். அரஃபா என்பது அவையில் என் தலைப்பு. அரஃபா என்பது அவையில் என் தலைப்பு. அது மாநபி நின்ற இடம், பேருரை செய்த தடம், நுபுவத்தின் சாரெடுத்து நுணுக்கமாக தந்த மடம். அல்யௌம அக்மல் துவும் அத்மம் துவும் அந்த மலையில் இறங்கியதும், அல்யௌம அக்மல் துவும் அத்மம் துவும் அந்த மலையில் இறங்கியதும், வந்தவரெல்லாம் சாட்சியாய் வைத்து, வந்தவரெல்லாம் சாட்சியாய் வைத்து, வந்த வேளை முடிந்ததென்று சொன்ன வேளை அழுதாரே. வந்த வேளை முடிந்ததென்று சொன்ன வேளை அழுதாரே அபூபக்கர். சொன்னதும் விளங்கி சொல்ல வந்ததும் விளங்கி, சொன்னதும் விளங்கி சொல்ல வந்ததும் விளங்கி அழுதாரே அபூபக்கர். அவர்தான் அன்பின் பக்தர். அரஃபா என்பது அவையில் என் தலைப்பு. அது மாநபி நின்ற இடம், பேருரை செய்த தடம், நுபுவத்தின் சாரெடுத்து நுணுக்கமாகச் சொன்ன மடம். அரஃபாவின் முழக்கத்தை அவையிலே வைத்து விட்டேன். அரஃபாவின் முழக்கத்தை அவையிலே வைத்து விட்டேன். சிலையிலே எழுத்து போல் சிந்தையில் எழுதுவோம். சிலையிலே எழுத்து போல் சிந்தையில் எழுதுவோம். அந்த மலை சொன்னது அறிவோம், சொற்படி நடப்போம். அந்த மலை சொன்னது அறிவோம், சொற்படி நடப்போம். வந்தவர்க்கும் வாய்ப்பு தந்தவர்க்கும் வஸ்ஸலாமு அலைக்கும்.
அரஃபா எனும் பெருமுழக்கம் பெருமானார் இறுதியுரை, மனித வாழ்வுக்கான முன்னுரை.
இன்னும் உலகம் இருக்கும் வரை இருக்கும் உறுதியுரை. அரஃபா எனும் பெருமுழக்கம் பெருமானார் இறுதியுரை மனித வாழ்வுக்கான முன்னுரை. இன்னும் உலகம் இருக்கும் வரை இருக்கும் உறுதியுரை. Faizal Fareed பாகோர்த்து தந்தார்.